வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வந்து மரம் மாதிரி வளர்ந்துருக்குங்க அரளி செடி. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து எப்படி இருக்கு. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு பூக்கள் செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட லாஸ்ட்டாக போட்டிருந்தேன் அந்த மல்லி செடியை வீடியோ பார்த்துட்டு மீனா கெனசன்ன்ற சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்கிட்ட வந்து மரம் மாதிரி வளர்ந்துருக்குங்க அரளி செடி, நான் அதை எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. மரம் மாதிரி மாடி தோட்டத்தில் வளர்ந்த செடியை நம்ம வந்து அதிகப்படியான பூக்களை வந்து எதிர்பார்க்க முடியாது. அதை நீங்கள் ரீபாட் தான் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பழையபடியான பூக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். அதை தான் நான் இப்போ பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு செடியை எடுத்திருக்கேன். ஒன்று வந்து எல்லோ கலர், ஒன்று வந்து பிங்க் கலர். இதை ரெண்டுத்தையும் ஒட்டு போட்டு ஒரே செடியாக உருவாக்கி ரெண்டு கலர் பூவில் ஒரே கலரில் என்ன மாதிரி பூ வருதுன்றது பார்க்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இப்போவும் நான் ட்ரை பண்ணுறேன். இதை முதல்ல நான் எப்படி பண்ணுறேன்றதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் செடி பதியம் போடுறதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்லா தேர்ந்தெடுத்து ஒரு ரெண்டு கிளையை எடுத்துக்கோங்க. ஒரே அதாவது தண்டு அந்த கிளையினுடைய தண்டு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டுங்க எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளை பிரிஞ்சு வருது பாருங்களேன், அந்த இடத்துல இருந்து நீங்கள் கட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியங்க. இங்கே பாருங்க, நான் அப்படி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஒரு பெரிய கிளையிலேருந்து இந்த கிளை பிரியிற அந்த ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாதான் நம்மளுக்கு வந்து இந்த பதியம் போடும்போது வேர்கள் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை தான் நான் இப்போ வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த இலையெல்லாம் பிச்சிருவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இலையெல்லாம் பிச்சு எடுத்துட்டேன். அடுத்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் நம்ம வந்து இந்த தோலை வந்து சீவி எடுக்க போகிறோம். அதாவது இந்த பட்டையை எடுக்க போகிறோம். இந்த இலையெல்லாம் நம்ம பிச்சு எடுத்துட்டோம். இப்போ மேல் பட்டையை கொஞ்சம் சீவி எடுக்கணும். அதை எடுத்துட்டு அப்படியே ரெண்டும் ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். இந்த இதனுடைய இந்த மாதிரி நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு வரல அப்படின்னு சொன்னேன். ஆனால் வேறு வேறு மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது முனையில் கிள்ளி அப்படியே ஒரு ரெண்டுத்தையும் ஒட்டு போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த முறை வந்து நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ண முறையிலேயே இது வித்தியாசமான ஒரு முறை, புதுசாக நான் வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அதாவது இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணதெல்லாம் இப்படி ஜாயின் பண்ணி இப்படியே மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்கிறேன். இந்த வாட்டி நான் அப்படி பண்ண போகிறதில்ல. நிறைய வாட்டி ட்ரை பண்ணியும் நம்மளுக்கும் நிறைய நிறைய ஐடியாக்கள் வருது, எப்படி பண்ணால் இப்படி வரும் அப்படின்றது நிறைய ஐடியாக்கள் வந்து அதில் தான் நான் இப்போ வந்து இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இந்த வாட்டி கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் அதை பண்ணுறோம், ஆனால் வரமாட்டேங்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை விடவே கூடாதுங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் சக்ஸஸாக வரும். எடுத்த அடுப்புலையே நம்ம ஒரு வாட்டி பண்ணிட்டு வரல அப்படின்னு தூக்கி போட்டுறக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் வந்து தொடர்ந்து இதை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து இந்த ரெண்டு செடியிலேருந்து ஒரே பூக்கள் வந்து எந்த மாதிரி வருதுன்றதை நானும் பார்க்க போகிறேன், நீங்களும் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக நடந்துடும் இது. அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இதிலேருந்து நான் வந்து இந்த பட்டையை சீவி எடுக்க போகிறேன். ஒரே ஈவனாக வந்து இந்த கிளையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அளவுலேருந்து நீங்கள் சீவி எடுக்கணும். அதாவது இந்த சீவி எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த பட்டையும் இந்த பட்டையும் ஒன்றா சேரணும். அப்போ தான் ஒரே செடி உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நம்ம வந்து ஈவனாக அந்த ரெண்டு சீவரை அந்த பட்டையும் வந்து இந்த பட்டையும் அந்த பட்டையும் ஒன்றா சேரும்போது தான் அந்த தோல் வந்து ஒரே மாதிரி ஒன்றா சேர்ந்து வளரும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ண மெத்தடில் இது மாதிரி நான் பண்ணலை. அதனால தான் கண்டிப்பாக இந்த வாட்டி வரும்ன்ற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். இப்போ நான் அந்த மாதிரி தான் சீவி இருக்கேன். ரெண்டு சைடுமே ஒட்டுதுங்க. கரெக்டாக சீவிட்டேன். இதை நம்ம வந்து ஒட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு டேப் எடுத்துக்கோங்க. நான் ஒட்டுற மாதிரியே அந்த ரெண்டு கிளையும் ஒன்று சேர்த்து கரெக்டாக ஒட்டுங்க. ஒட்டுறது தாங்க கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஒரு ஆளால் ஒட்டுறது ரொம்ப கஷ்டம். முதல்ல நான் இங்கே ஒட்டிடுறேன். ஏன்னா கிளை ஒட்டும் போது பிரியாமல் இருக்கணும்ல, அதனால கொஞ்சம் முன்னாடியே சேர்த்து இங்கே ஒட்டி விட்டுடலாம். இப்போ எனக்கு இங்கே ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த இடத்துல ஒட்டியிருக்கேன். என்ன மாதிரி இந்த மாதிரி பார்க்கணும், இந்த ஒரே செடியிலேருந்து ரெண்டு விதமான பூக்களை ஒன்று சேர்த்தா என்ன மாதிரி பூ வருதுன்னு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இது வந்து இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். பாருங்கள், இந்த ரெண்டு பட்டையும் சீவனது ஒன்றா சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒட்டிடணும். அதே மாதிரி ஃபுல்லாக கண்டினியூவாக ஒட்டாதீங்க. ஏன்னா வேர் உருவாகிறதுக்கு நம்ம கேப் விட்டு விட்டு ஒட்டினா மட்டும்தான் இந்த கேப்லேருந்து வேர்கள் வந்து உருவாகி வரும். நம்ம ஃபுல்லாக டேப் அடிச்சிட்டோம்னா வேர் எப்படி வரும்? அதனால இங்கே ஒட்டிட்டிங்கன்னா திரும்பவும் கொஞ்சம் தள்ளி இந்த இடத்துல ஒட்டுங்க. ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு தள்ளிட்டு இந்த இடத்துல ஒட்ட ஆரம்பிங்க.
ரொம்ப டைட்டாக ஒட்டுங்க. ரெண்டு கிளையும் ஒன்றா சேர்த்து டைட்டாக ஒட்டும் போது தான் அது வந்து ஒட்டிக்கும் நல்லா. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த பட்டையை சேர்த்து ஒன்றா ஒட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து செடி வந்து நல்லா ஒட்டி அந்த தோல் வந்து ரெண்டு தோலும் ஒன்றா சேரும்போது, பட்டை ஒன்றா சேரும்போது நம்மளுக்கு ஒன்றாயிடும் செடி. அந்த தோல் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வளர ஆரம்பிச்சிடும். அதுதான் ரொம்ப இதில் முக்கியமான ஒரு வேலை. ஒரே செடி மாதிரி தெரியணும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. ஒரு நாலு இடத்துல நம்ம ஒட்டு போட்டு ஒட்டிட்டோம். அந்த தோல் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வர அளவுக்கு நல்லா டைட்டாக ஒட்டியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து நட போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் சீவி விடணும். இங்கே பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இந்த பக்கம் இருக்கிற அந்த பட்டையை நீங்கள் எடுங்க. அதே மாதிரி இந்த சைடும் பாருங்கள், ரெண்டு சைடில் இருக்கிற அந்த பட்டையை நம்ம வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ நான் ஏன் இங்கே எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வேர் வந்து உருவாகணும் இல்லைங்களா? அதனால தான் இந்த பட்டையும் இந்த பட்டையும் கொஞ்சம் இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நம்ம சீவி இருக்கோம். இது வழியாக நம்மளுக்கு வந்து வேர் உள்ளே இறங்க செய்யும். அதுக்கப்புறம் இந்த கேப்பு விட்டுருக்கணும் இல்லைங்களா, இந்த இடத்துல ஒட்டலை, இந்த கேப்பில் வந்து வேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மெத்தட் வந்து நான் இப்போ ட்ரை பண்ணுறேன், புதுசாக ஐடியா பண்ணி. இதுக்கு முன்னாடி நான் இப்படி ட்ரை பண்ணல. அதாவது ரெண்டு வேறு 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 கிளையை ஒன்றா இப்படி வச்சு இப்படியே வந்து இப்படி வச்சு மண்ணுக்குள்ளே ஊனி இருக்கேன் இல்லையா, நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மெத்தட் நம்ம வந்து புதுசாக பண்ணுற மெத்தடு. இதனால எனக்கு வருன்ற நம்பிக்கை அதிகமாக இருக்குது. பார்ப்போம். பாருங்கள், தேவையில்லாத செடி தாங்க நல்லா வருது. நம்ம ஒட்டினது வந்து ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் ஒட்டிடுங்க. இப்போது நான் ஏன் வந்து அரளி செடி வந்து மரம் மாதிரி வளர்ந்த செடி வராது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மண்ணுக்குள்ளே நம்ம வந்து பூமியில் வளர்கிற செடி வந்து வேறு வேறு இடத்துல ரூட், அதாவது வேர்கள் போய் வேறு வேறு கணுவுகள் வந்து புதுசு புதுசாக வந்து அதில் வந்து எப்போவுமே வந்து பூ பார்க்க முடியும். இப்போ மாடி தோட்டம்னு பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பார்ட்டில் நம்ம வச்சு இந்த செடியை வளர்க்கும் போது அது ஃபுல்லாக வந்து வேர் போயிடும். போயிட்டதுக்கப்புறம் திரும்பவுமான அந்த வேர்கள் வந்து அதிகமாக போகும்போது தானே மேலே வந்து வேறு வேறு துளிர்கள் வரும். இப்போ வேர் ஃபுல்லாக போயிடுச்சுன்னா வேறு துளிர்களும் வராது. அதே நேரத்தில் வேர்கள் போகாததுனால கணுவுகளும் மேலே வந்து அதிகமாக வராது இல்லைங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த செடி வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அந்த செடியிலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து நீங்கள் வேற ஒரு புது செடியை உருவாக்கி வைக்கும்போது தான் நீங்கள் புதுசாக வச்ச செடியில் நம்ம வந்து ஒரு நர்சரியிலேருந்து ஒரு செடியை வாங்கிட்டு வந்து வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடி வந்து சூ சூப்பராக பூக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு கட்டிங் முறையில் அந்த செடியை உருவாக்கி நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அது புதுசாக அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். நிறைய வேர்கள் போகும், வேர் கம்மியாக இருக்கும் நம்ம வாங்கின்னு வர செடியில். நம்ம வச்சு அதை பராமரிக்கும் போது வேர்கள் வந்து அதிகமாக போய் நிறைய கணுவுகள் வந்து நிறைய பூக்கள் பூக்கும். இப்போ நம்ம நல்லாவே வளர்ந்துருச்சு, நிறைய கணுவுகள் போய் அந்த பாட்டுக்குள்ளே நிறைய வேர்கள்லாம் போயிடுச்சுன்னா வேர் போகிறதுக்கு இடம் இல்லை. அப்போ அந்த செடி மரம் மேலே அப்படியே நிற்கும், அதுலேருந்து பூக்கள் வந்து வராது. என்கிட்ட நல்லா வளர்ந்த செடியை நான் வந்து வேர்கள்லாம் கட் பண்ணிட்டு திரும்பவும் நட்டேன். ஆனாலும் என்ன ஆச்சுன்னா அதில் வந்து அந்த அளவுக்கு வந்து பூ வரல, முதல்ல வந்த அளவுக்கு பூ வரல. அதனால தான் யோசனை பண்ணிட்டு சரி நம்ம இதுலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து நம்ம வேறு செடியை புதுசாக உருவாக்கினா நம்ம பழையபடி பூ வரும் அப்படின்றதுனால நான் அதையுமே வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்களும் வந்து அதையே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு அப்போ தான் அந்த பூ வந்து நிறைய வரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ஓரளவுக்கு ஆழம் பண்ணிட்டேன் செடியை. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு செடியை நீங்கள் ஊனி வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, அந்த ஃபுல்லாக மண்ணெல்லாம் எடுத்துட்டு இந்த கிளையை அப்படியே ஊனி மண் போட்டிங்கன்னா அந்த மண் வந்து இந்த கிளையில அப்படியே இறுக்கமாக இருக்காது, லூஸாக இருக்கும். அதனால செடிகள் வந்து இந்த காற்றுல அப்படியே ஆடி ஈடி அந்த வேர்கள் வந்து சீக்கிரமாக இறங்காது. இது ரொம்ப கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம ஒரு செடியை உருவாக்குறோன்னா மண்ணும் வந்து மண்ணையும் நம்ம கவனமாக பார்க்கணும். அந்த செடியை வந்து கரெக்டாக அந்த மண்ணில் ஊனுறமா அப்படின்றதும் கர ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதை தான் நான் இப்போ சொல்கிறேன். ஆழம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கிளைய மண்ணுக்குள்ளே டைட்டாக அழுத்துங்க, உள்ளே போகணும். அது வந்து மண்ணோட அந்த கிளை வந்து டைட்டாக உள்ளே இறங்கி கொஞ்சம் தூரத்தில் இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த ஆழம் பண்ணதை போட்டு நம்ம மண் போட்டு மூடணும். ஆக மொத்தத்தில் வேறு வர இடத்துல நம்ம டைட்டாக வச்சுருக்கணும் அந்த மண். அப்போ தான் அந்த வேர்கள் வந்து ஈஸியாக போகும். இங்கெல்லாம் லூஸாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ நான் வந்து அந்த மாதிரி தான் நான் வந்து அழுத்துறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து உள்ளே அழுத்துறேன், போயிடுச்சுங்களா? இப்போது இதெல்லாம் வந்து நம்ம மண் போட்டு மூடிடலாம். இந்த இடத்துல நீங்கள் லூஸாக மண் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து வேர் வந்து கீழே தானே வரும், அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம் இருந்தால் பரவாயில்ல. இந்த செடி வந்து அப்படியே நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்குங்க, நம்மளுக்கும் வேர் சீக்கிரமாக இறங்கும்.
இது வந்து ரெண்டு செடியை ஒட்டு போடுற முறை. இதை ஒட்டு போட்டு முடிச்சாச்சு, மண்ணுலேயும் ஊனியாச்சு. இப்போ நம்ம தண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ரொம்பவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதை வந்து நிழலில் தான் வைக்கணும். இந்த செடியிலேருந்து ஒரு துளிர் நீங்கள் பார்க்குற வரைக்கும் இது நிழலில் தாங்க வைக்கணும். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி சீக்கிரமாக துளுத்து வராது. அதனால நல்லா நிழலாக இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த செடியை வச்சு துளிர் வர வரைக்கும் அங்கே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வெயிலில் வச்சுக்கோங்க. அதுவும் டைரெக்ட் வெயிலில் வச்சிடாதீங்க. நல்ல கிளைகள்லாம் நிறைய பிரிஞ்சு வரும்போது தான் நீங்கள் டைரெக்ட் வெயிலில் வைக்கணும். இப்போ இது வேலை முடிஞ்சிருச்சுங்க. தண்ணி மட்டும் ஊற்றிட்டு எடுத்து நம்ம நிழலில் வைக்க வேண்டியதுதான் இதனுடைய வேலை. தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து இங்கே பாருங்க, என்னடா அது அதே மாதிரி ரெண்டு கிளையும் வச்சுருக்காங்களேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க. இப்போ அதை பார்த்தது ரெண்டு கிளையும் ஒன்றாக்கி ஒரே செடியாக்கி அதுலேருந்து ஒரே மாதிரி பூ வரணுன்றதுக்காக நம்ம அதை ட்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு செடியிலேருந்து இன்னொரு கட்டிங் எப்படி போடுறது, நம்ம வேற செடியை எப்படி உருவாக்குறது அப்படின்றது தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நான் அதனால தான் ரெண்டு கிளையும் எடுத்திருக்கேன். இதுவும் இதையும் தனித்தனியாக நம்ம வந்து உருவாக்க போகிறோம். வேர் வர வச்சு நம்ம வந்து ஒரு பெரிய செடியிலேருந்து ஒரு சின்ன செடியை உருவாக்கி நம்ம வளர வைக்க போகிறோம். அதுதான் எப்படி பண்ணுறதுன்றதை பாருங்க. இப்போ முதல்ல வந்து இந்த இலையெல்லாம் வந்து பிச்சிருங்க. கொஞ்சம் தூரத்துக்கு இலையெல்லாம் பிச்சு எடுத்துருங்க. நீங்கள் அந்த செடியை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த தண்டு வந்து ரொம்ப கனமானதாக, வேர் வந்து அதாவது இந்த பட்டை வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கிறதா பார்த்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக ஒரு செடியை உருவாக்கணும்னா மேலே வந்து இந்த பட்டை வந்து ரொம்ப கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி மேலே உள்ள துளிர்களை பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் அந்த வேர்கள் வந்து உருவாகிறதுக்கு. இப்போ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஒரே ஈவனாக வச்சு நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் இது ரொம்ப ஈஸிங்க, நம்ம ஈஸியாக பண்ணலாம் இது. இதுவும் அதே மாதிரி தாங்க. இப்போ ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கிராஸாக நீங்கள் இப்படி இந்த பட்டையை எடுத்துருங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இங்கேயும் எடுத்துருங்க. மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒட்டு போடுறதெல்லாம் கொஞ்சம் கிளைமேட்டு வந்து அதாவது பனிக்காலம் இந்த மழை கால டயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீங்கள் பராமரிக்கிறதுல தான் நம்ம இருக்குது இந்த செடியை உருவாக்க. இந்த மாதிரி ஒட்டு போடுற செடியெல்லாம் இந்த சீசனுக்கு இப்போ உள்ள அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் நல்லா நிழலாக இருக்கிற இடத்துல வச்சு காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி கொடுத்து இதை வந்து பராமரிச்சிங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து செடி வந்துருங்க. இப்போ பாருங்களேன், இந்த சீவி இருக்கேன் இல்லைங்களா, இது வந்து மண்ணுக்குள்ளே இறங்குற மாதிரி நீங்கள் கிராஸாக சொருகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வேர்கள் வந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த பட்டையை சீவி இருக்கிற சைடு மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி கிராஸாக நீங்கள் அழுத்தமாக வைக்கணும்.
அவ்வளோதான். இது இந்த சைடு வச்சுட்டோம். இதை இந்த பக்கம் நம்ம வேர்கள் வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து துளிர்கள் வேர்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம வேறு பார்ட்டில் தனித்தனியாக தான் நம்ம வச்சு நட போகிறோம். அதனால இதை ஒன்றா பதியம் போடுறேன். ஆனால் இது இதுலேயே இருக்க போகிறதில்ல, வேறு வேறு செடியில் வேறு வேறு தொட்டியில் தான் நம்ம வைக்க போகிறோம். அதே தாங்க இது எப்படி நட்டணும் அதேமாரி இதையும் கிராஸாக கொஞ்சம் தள்ளி இந்த வேர்கள் இப்படி போகும்போது இதை நம்ம இப்படி கொஞ்சம் கிராஸாக தள்ளி நடணும். அவ்வளோதாங்க, நட்டுட்டோம். இந்த இந்த இது வந்து கிளை வந்து இப்படி போகுது, இந்த கிளை வந்து இப்படி போகுது. இதுக்கு இதுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு நீங்கள் நட்டுருங்க. ஏன்னா இப்போ இதில் வேர் பிடிச்சி நம்ம எடுக்கும்போது ரெண்டும் ஒன்றா இருந்துச்சு வச்சிங்களேன், ஒன்றோட ஒன்று டிஸ்டர்ப் ஆகும். தனித்தனியாக இருந்தால் நம்ம அப்படியே எடுத்துடலாம். அதனால தான் நான் அப்படி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இது ரொம்ப ஈஸிங்க இந்த மெத்தடு. இது அவ்வளோதான். இதையும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் துளிர்கள் வர வரைக்கும் நிழலான இடத்துல வச்சு காலையும் சாயந்தரமாக தண்ணி கொடுத்து நிழலான இடத்துல வச்சு நீங்கள் பராமரிச்சிங்கன்னா இந்த க இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஈஸியாக வரும். இப்போ இது ரெண்டுமே பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. நம்ம வந்து இந்த அரளி செடியை வேறு வேறு ம மெத்தடில் நம்ம செடியை எப்படி உருவாக்கலாம் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்க. மரம் மாதிரி வளர்ந்த செடியிலேருந்து நீங்கள் பூக்கள் வந்து அதிகமாக வராதுங்க, அதை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் வேறு கட்டிங் போட்டு வேறு தொட்டியில் நீங்கள் அந்த செடியை வளர்த்துக்குங்க, அப்போ தான் சூப்பராக வரும். அதை தான் நான் இப்போ பண்ணி காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு நம்ம தோட்டத்தில். அதாவது டிராகன் ஃப்ரூட் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இப்போது எனக்கு வந்து அந்த செடியை வச்சு நான் ஆன்லைனில் தான் வாங்கி வச்சுருக்கேன். வச்சு வீடியோவும் போட்டேன். ஒரு பத்து மாதம் ஆகுது அந்த செடி வாங்கி நம்ம தோட்டத்தில் வச்சு. பரவாயில்ல, எனக்கு பத்து மாதத்துலேயே வந்து பூ வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து நானும் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க, ஒரு வருஷம் ஆகுது, எனக்கு வந்து செடி நல்லா வளர்ந்துருக்கு, ஆனால் பூவே வரல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு செடி வந்து அந்த அளவுக்கு வளரல, ஆனால் பூ வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்களுமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து எப்படி இருக்குது காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எனக்கு பூவோட உங்களுக்கு உங்ககிட்ட காட்டுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாங்க அந்த பூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் சொன்ன அந்த பூ வந்து இதுதாங்க. இந்த பூவை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த செடியும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வளர்ந்துருக்கு, ரொம்ப நிறையெல்லாம் வந்து வளரல, கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அதுலேயே வந்து பூ வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இதில் இந்த பூவை பார்க்கறதுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
செடியினுடைய அந்த உயரத்தையும் பாருங்க, கம்மியாக தானே அந்த உயரமும் இருக்குது. அந்த கிளைகள் பிரிஞ்சதும் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதுலேயே பூ வர ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்களா பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு அந்த பூ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அந்த கலரும் அந்த பூ வர அந்த அழ அழகும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஆன்லைனில் இதை நான் வாங்கி வைக்கும்போது மூணு வந்தது எனக்கு. மூணில் ஒன்றுத்துல மட்டும்தாங்க வேர் இருந்தது, மற்ற ரெண்டுத்துலேயுமே வேரே கிடையாது. அப்போவே நினச்சேன் நம்ம எப்படி வரும், வேர் இருக்கிறது தான் வரும், வேர் இல்லாது வராதுன்னு நினச்சேன். ஆனால் அப்படி கிடையாதுங்க. சூப்பராக அந்த மூணுமே வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மூணுத்துலேயும் ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. அந்த வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. அந்த உடஞ்சதையும் எடுத்து நான் வேற ஒரு பார்ட்டில் வச்சேன், அதுவுமே வர ஆரம்பிச்சு. இப்போ அது என்கிட்ட நாலு பார்ட்டில் வந்து அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து இருக்குது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் டிராகன் ஃப்ரூட் வந்து ஒரு சின்ன கட்டிங் மூலியமாகவே நம்ம வந்து வளர்க்கலாம். இது நம்ம வேர் இல்லை எப்படி வளரும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கட்டிங் கிடைச்சதுன்னா கூட நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வச்சு சூப்பராக அதை வந்து நம்ம வளர்த்துடலாம். நிறைய பேர் வரலன்னு சொன்ன நிறைய நாள் ஆகுதுங்க, ஆனால் எனக்கு பூ வரல பழம் வரலன்னு சொல்லும்போது எனக்கு இந்த மாதிரி சின்னதுலேயே வர்றதுன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற அந்த உரம் தான் நினைக்கிறேன். அதனால நீங்கள் வந்து அதுக்கு பராமரிப்பை வந்து கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே நம்ம ஒரு சின்ன செடியிலேருந்தே நம்ம வந்து ஒரு பழத்தை எதிர்பார்க்கலான்றது இந்த செடி ஒரு உதாரணம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.